ஐயோ மகா சார், ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எடுக்காம வந்துட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம். அவங்களுக்கு நீங்க கையை பிடிச்சாலே சரியாயிருவாங்க.
ஐயோ, கைப்பிடிச்செல்லாம் சரி பண்ண முடியாது மகா சார்.
இருங்க இனியால், கிளம்பியாச்சுலா.
மகா சார், எதுவுமே எடுக்காம எப்படி ஒரு பேஷண்ட்டை பார்க்க போக முடியும்?
நீங்க கைராசியான டாக்டர். நீங்க தொட்டது எங்க சித்தி எந்திரிச்சு குதிச்சு ஓடுவாங்க பாருங்க.
என்ன மகா சார், சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? ஐயோ மகா சார், மழை பெய்யுது.
இந்த இப்போ போயிடலாம் போயிடலாம். ஐயோ மழை வேற பெய்யுது. இந்த ஆரிய பையன் கேக்கு வாங்கினான்னு தெரியலையே.
ஐயோ மகா சார், ஹேர் ஸ்டைல்லாம் களையுது.
<laughs> டாக்டர் அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. பேஷண்ட் எங்க இருக்காங்கன்னு நம்ம எதுலயாவது பிடிச்சு பறந்துனாலும் ஓடிடணும்.
போங்க மகா சார், எனக்கு காய்ச்சல் வந்து என்ன பார்க்க கூட ஆள் கிடையாது.
உங்களுக்கு தான் நான் இருக்கனே.
நீங்க சொன்ன இந்த வார்த்தையே போதும்.
வார்த்தையோட முடிக்க மாட்டேன். என்ன சொல்றேனோ அதை கண்டிப்பா செஞ்சு காட்டக்கூடிய ஆள்னா.
சித்தி பாவம், அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு தெரியலையே. ரொம்ப சீரியஸா இருந்தா அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவோம்.
சித்தி அங்க நல்லா ஆடிட்டு கிடக்கு. இவங்க வேற இப்படி நினைச்சிட்டு இருக்காங்களே. அங்க போய் உண்மையை சொன்னா திட்டுவாங்களான்னு தெரியலையே. ஆ, அதெல்லாம் உங்க கைப்பட்டாலே சித்தி நல்லா ஆயிருவாங்க.
கைப்பட்டா கைப்பட்டான்னு சொல்லாதீங்க, நான் என்ன கடவுளா? போங்க மகா சார். ஐ மகா சார், மழை பெய்யுட்டு.
பாத்தீங்களா மேடம், நீங்க கவலைப்பட்டுட்டே இருந்தீங்களா? இப்ப பாருங்க மழை பெய்யிட்டு.
மகா சார் நல்லா பேச படிச்சிட்டீங்க.
என்ன செய்ய, இந்த ஊருக்கு வந்து நல்லா பேச படிச்சுட்டேன். பேசலன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம்.
அப்பா வேற பேசவே மாட்டேக்காரு. பேசாட்டிக்கு லண்டனுக்கே போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நோ நோ நோ, உங்கள் சேவை இந்த ஊருக்கு தேவை. நீங்க எங்கேயுமே போகக்கூடாது. உங்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன்.
ஆமா ஆமா, ஏழை மக்களுக்கு உதவி பண்ணணும். நான் போக மாட்டேன்.
தனியாவே இருக்கிறதுனால ஏதாட்டும் பலவிதமான சிந்தனைகள் வரும் டாக்டர் மேடம். அப்பப்போ எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க சித்தி, ஆர்யா, மது எல்லாரோடையும் பேசிட்டு போங்க, ஜாலியா இருக்கும்.
எங்க மகா சார் டைம் கிடைக்குது? டைமே கிடைக்க மாட்டேக்கு. சரி பார்ப்போம்.
நம்ம தான் டைம் ஒதுக்கணும் எல்லாத்துக்கும்.
எனக்கு உங்க ஃபேமிலி, அப்புறம் ஒரு நெட்டையா ஒரு அக்கா, குண்டு குண்டுன்னு ஒரு அக்காலாம் அலைவாங்க தெரியுமா? ஒரு நாலஞ்சு அக்கா தெருவுலேயே அலைவாங்கல்ல.
ஆமா, நெட்டவள்ளி அக்கா குரூப்பு.
அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கும்.
எப்படி தெருவில் அலையணும்னா?
இல்லை மகா சார், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஜாலியாக இருக்காங்களா, அதை பார்த்தா ஆசையாக இருக்கும்.
ஆசையாக தான் இருக்கும். ஆனா எல்லா ஊர் வம்பையும் அந்த கோஷ்டிங்க தான் இழுத்துட்டு அலையும்.
ஓ அப்படியா? ஆனால் நல்லா ஜாலியாக இருப்பாங்க.
ஆமா ஆமா, சரி நம்ம வீடு வரப்போகுது. ஆ இனியால் மேடம் இறங்குங்க போவோம்.
ஆ சரி சரி.
நம்ம நல்லா ஒளிஞ்சு நின்று இந்த வீட்டையே நோட்டம் விடணும். இது யாரு ரெண்டு புது டிக்கெட்டு? இவன் யாரு ஜிம் பாடி பைய? இவன் யாரு காலாட்டி? ஆள் நல்ல சினிமா ஹீரோயின் மாதிரி இருக்கால. இவன் ஆள் போலுக்கு. ஆமாம், திருட்டு மொழி முழிச்சிட்டு நிற்காவுல ரெண்டு பேரும். இந்த வீட்டில் உள்ள பணக்காரன்ல இந்த பயலும் ஒருத்தன் போலுக்கு. ஏன் இவனுக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு ப்ரோ. நமக்கு அந்த மொட்டையந்தான்.
அவன் பேர் என்ன, பூரியாவா ஆரியாவோ? மொட்டையும் அந்த கிழவிக்கு மாவன் அப்படியே கிளவிய உரிச்சு வச்சிருக்கான். அவனை நல்லா ஏமாத்தி காசு பிடிங்கிற வேண்டிதான். இந்த காலாட்டி பிள்ளை திரும்புறதுக்குள்ள நம்ம ஓடிடுவோம்.
வாங்க போவோம்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
எல்லாம் ஆரியா அழகா டெக்கரேஷன் போட்டியே.
ஏதோ என்னால முடிஞ்சதுமா. திடீர்னு மழை வேற வந்துட்டு எனக்கு ஒரே பயம், கேக்ல எதுவும் தண்ணி பட்டுருமோன்னு. எப்படியோ டாக்டர் தீம் வச்ச கேக்கே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, அந்த டாக்டருக்குள்ள கழுத்துல மாட்டுறது அது இதுன்னு இருக்கு. இரு ஜூம்ல போட்டு காட்டுவோம் எல்லாத்துக்கும் கேட்க. பாருங்க கேக்கு நல்லா இருக்கா? கேபி பார்த்துட்டு டாக்டர் படம் மாத்திரை படம் எல்லாம் கேக்காலே செஞ்சிருக்கு. சூப்பரா இருக்கு.
இது வேற ஒரு டாக்டருக்கு செஞ்சு வச்சாங்க. நான் எப்படியோ கஷ்டப்பட்டு பேசி பிடுங்கி வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா இதெல்லாம் செய்யறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும்.
நம்ம ஊர்ல நமக்கு கிடைக்காம போகுமா? நமக்கு போகதான் மற்றவங்களுக்கு மீதி.
அண்ணனும் காணும்.
வரட்டும் வரட்டும், மழையில எங்கேயாவது ஒதுங்கிருப்பா ரெண்டு பேரும்.
நீ எதுக்கு இப்ப கோட்டு போட்டு நிக்க?
பிறந்த நாள் கொண்டாடுதோம்லாம் பைசன், கோட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு அழகா நிற்கணும். போட்டா கிட்ட எடுத்தாகவனா டாக்டர் பிள்ளை பத்தியா?
குழந்தை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளாண்டானா அப்படிதான் இருக்கு இவர் கதை.
ஏம்மா கிளி மூக்கு, உன் கீச்சு குரலை வச்சுக்கிட்டு சும்மா இரி தாய்.
ஏமா எனக்கு கிளி மூக்கு, இவருக்கு ரொம்ப நல்ல மூக்கு. இவரு வாய பாருங்க மூணு முழத்துக்கு இடிச்சுக்கிட்டு நிக்கு, இங்க வர நீட்டிட்டு இருக்கு.
ஆ சரி அம்மா சரி, கலாச்சிட்டாளா நம்மளை இவ.
இவருக்கு அறிவே இல்லாத சின்ன பிள்ளை டைம் சண்டை போட்டு கிடப்பாரு, மெண்டல் மனசன்.
அவளா சின்ன பிள்ளை மதுரையே வித்துருவா.
மதுரை ஜில்லா மச்ச கண்ணி.
இந்த பின்னாடி மது அக்கா நிக்காவ.
ஏன்டி பயம் காட்டிட்டு இருக்க? அவ காலேஜ் போயிட்டா.
வரட்டும் சொல்லி கொடுக்கேன். ரெண்டு மூணு பிட்டை எக்ஸ்ட்ரா சேர்த்து போடுவேன்.
சும்மாவே பாதி நாள் அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டுதா இவ எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டை போட போறாளாம்.
ஓ Vadivu mummy, what is this? யாருக்கு பிறந்த நாள் சொல்லவே இல்லை. ஹாப்பி பர்த்டே வடிவு மம்மி. எனக்கு இல்லட்டி, நம்ம ஊருக்கு புதுசா ஒரு டாக்டர் பிள்ளை வந்திருக்காள்ல, அந்த பிள்ளை தான். அவளுக்கு பிறந்த நாளா. அதான் இவன் மகாராஜா கேக் வாங்கி வைக்க சொன்னான். எடி நெட்டச்சி பத்தியா கதை அப்படி போகுது.
ஆ எனக்கு தெரியும் முதலையே.
எமது கிளவி வீட்டில் என்ன நடக்குன்னு பார்க்கறதுக்கு இந்த ஓட்டைக்கிட்ட போய் தொங்க வேண்டியதாக போச்சம்மா. எங்கே கிடந்து தொங்க வேண்டியதாக இருக்குது? ஏன் ஆத்தே கிழவன் மண்டையில் விழுந்துட்டோன்னா சோழி முடிஞ்சுது.
மம்மி பொண்ணு இன்னும் வரலையா? என்ன பொண்ணுட்டி?
ஆ கல்யாணம் பொண்ணு, பிறந்த நாள் பொண்ணை தான் கேக்கு.
அப்பதையே போன் அடிச்சான். போன் அடிச்சா அரை மணி நேரம் இருக்கும், வந்துருவான்.
வடிவாண்டி இப்போ ஓகேவா? வலிப்பு சரியாயிட்டா?
வலிப்பா? எனக்கு என்ன வலிப்பு?
மகா சார் சொன்னாங்க உங்களுக்கு வெட்டி வெட்டி இழுக்குதுன்னு.
ஏ படுபாவி பையன் அப்படியே சொன்னா? எனக்கு ஒரு வெட்டி வெட்டி இழுக்கலையேம்மா.
என்ன மகா சார் இதெல்லாம்?
இல்லை இனியால், இன்னைக்கு உங்க பர்த்டே, அதான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் தர்றதுக்காக வேண்டி தான் இப்படி பண்ணேன். பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு கூப்பிட்டா நீங்க எப்படியும் வரமாட்டீங்க. அதனாலதான் சித்திக்கு வெட்டி வெட்டி இழுக்குன்னு, அதனால தானே உடனே ஓடோடி வந்தீங்க.
எப்பா, இப்போ உள்ள பயலுவ என்ன ஏமாத்தி ஏமாத்தி இந்த பொம்பளை பிள்ளைகளோட மடக்குதானுவா. கிழவிக்கு எங்கே வெட்டி வெட்டி இழுக்கு? ஏதோ டாக்டர் காலை தான் வெட்டி வெட்டி இழுக்கு.
போங்க மகா சார், அப்படி சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப பயமாயிட்டு. பாவம் ஆன்ட்டி.
பரவாயில்லம்மா, இங்க வா, கேக் அள்ளி தும்போ.
ஹாப்பி பர்த்டே டாக்டரே.
Thank you, thank you so much. இப்போ வரும்போது தான் உங்களெல்லாம் பற்றி பேசிட்டு இருந்தேன்.
என்னம்மா எங்களை பத்தி கேவலமா பேசுனியோ?
ஐயோ இல்லை, உங்களை மாதிரி ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
டாக்டர் அக்கா சீக்கிரம் வாங்க, கேக்க வெட்டுவோம். எங்க நானும் சூப்பரா கேக் பண்ணுவேன் பத்து கிடங்க. இவர் திடீர்னு சொன்னதுனால தான் என்னால ஒண்ணுமே பண்ண முடியல.
ஹாய் தர்ஷினி, எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் இப்போ சரியாயிட்டா?
மதுரைக்காரிக்கு எதுவுமே வராது, நீங்க கேக்க வெட்ட வாங்க.
பல பேசாதாளுவோமா, ஒரு கேக்க வெட்ட மாட்டுக்காளுவோ. சரியான வாய் அடிப்போம் பிள்ளைங்க. இருக்கிற அம்புட்டு பேருக்கு வாய் வாய். ஏன் அம்மா ஒரு ரயில் நீளத்துக்கு இருக்கும் போலுக்கு.
டாக்டரே, எத்தனாவது வயசு பிறக்கு?
வயசு வெளியே சொல்லக்கூடாது.
சொல்லாட்டாலும் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். ஒரு 26 இருக்குமா?
ஆமாக்கா, 26 பறக்கு.
எப்படி மூஞ்சி வச்சே கண்டுபிடிப்பா இந்த நெட்டவள்ளி.
நெட்டச்சி பெரிய ஆளாக இருப்பா போலுக்கு. இந்த கூட்டத்துக்கு கெட்டு போலுக்கு. அவன் பேச்சிலே தெரியுதுல. அவளு அவ கண்ணாடியும் பேண்டும் மண்டைய பாரு மண்டைய, அவன் மோர கணக்கா.
சரி வா, கேக்க வெட்டுவோம்.
எல்லாரும் பாடுங்க, ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடுங்க.
ஆமாம், சின்ன நொல்லவ கேக்கு வெட்ட போறா. கேப்பி பர்த்டே பாட்டா. என்ன ஆளு ஓய்வுகள்லாம் பிறந்த நாளை இன்னும் கொண்டாடலாம் செய்வாவுளா? நமக்கெல்லாம் என்னைக்கு பிறந்த நாள்னே தெரியாது. வினோதமான ஊர், வினோதமான மக்கள். இருங்கட்டி உங்க அம்புட்டு பேர் பணத்தை எடுத்துட்டு ஓடுதேன்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to டாக்டரே.
Thank you, thank you, thank you so much.
Iniyal, என்னாச்சு? எதுக்கு அழுறீங்க?
ஐயா, இந்த பிள்ளைக்கு கேக்கு டிசைன் பிடிக்கல போலுக்கு, தார தாரையாக கண்ணீர் விட்டு அழுத. நம்ம கீதாக்கா பேக்கரில் சொல்லி தான் நல்லா டிசைன் போட்டு கொடுத்துருப்பாவ. இது ஆஸ்பத்திரியும் மாத்திரை மருந்து போட்டு பிள்ளை அழ ஆரம்பிச்சிட்டு.
எங்க அப்பா கூட என் பாத்தியவ ஞாபகம் வைக்கல, ஒரு விஷ் கூட பண்ணல. ரொம்ப வருஷம் முன்னாடி எங்க அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பர்த்டேவே கொண்டாடல. இப்போ என் வாழ்க்கையில இவ்வளோ பேரோட நான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டாடுறேன். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை எனக்கு அழுகு அழுகையா வருது. மகசர் கிட்ட கொஞ்சம் வாங்கலேன்.
அந்த வார இனியால்.
அழுதுகிட்டே மகாசார கிட்ட கூப்பிடுதா, அப்ப என்ன அர்த்தம்?
இல் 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 காதல்.
ஆ, அதே தான்.
ஏம்மா இந்த சினிமா நடிகை தோத்துருவா போலுக்கு. என்ன மாதிரி சினிமா டைலாக் பேசுது அழுவோ, கிரிஞ்சி கூட்டம். நமக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது தெரியுமா? நமக்கு நல்ல ஆக்ஷன் படம் தான் பிடிக்கும். ஆளுகாட்சி கிழுகாட்சி பிடிக்காது. நல்லா ஓடணும், பணத்தை கொள்ளடிக்கிறது, பேங்கு புகுந்து ஆட்டையை போடுறது, வீடு புகுந்து ஆட்டையை போடுறது, படம்லாம் அப்படியே சும்மா அல்வத்துங்கிற மாதிரி இருக்கும் எனக்கு பார்க்க. எனக்கு பிடிச்ச படம்லாம் நிறைய பேங்கு உள்ள படம் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. மணி கேஸ்ன்னு ஏதோ ஒரு படமாக அதுனா பார்த்தது இல்லை, இங்கிலீஷ் அளவு புரியாது பார்த்துக்கிடுங்க. நமக்கு இந்த மங்காத்த படம்லாம் நல்லா பிடிக்கும். பணத்தை பூரா எடுத்துட்டு ஓடுவாரு பாருங்க அஜித்து. ஏன் அம்மா சரியா உள்ள படம் அது. அப்புறம் அந்த இன்னொரு ஒரு படம் ஒன்று ட்ரெயினில் கொள்ளடிப்பாவுல, இப்போ யார் வர மாட்டேக்க, அர்ஜுன் நடித்த படம், அது சூப்பராக இருக்கும், நல்ல படம்.
இனியால், பர்த்டே எதுவுமே அழக்கூடாது, கண்ணை தொடங்க.
கேக்க வெட்டுமா ராசாத்தி, கேக்கு காஞ்சிர போது.
ஃபர்ஸ்ட் பீஸ் மகா சாருக்கு தான். இவ்வளவு அழகான அன்பான குடும்பத்தை அறிமுகப்படுத்தி வச்சது அவர் தானே, அதனால அவருக்கு தான்.
Thank you so much Iniyal.
எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸ் வெட்டி கொடுமா.
ஆ சரிங்க ஆண்டி.
ஆ கேக்கு நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. படிப்படி மிச்சம் மீதி இருந்ததுன்னா எங்கள் அத்தை பாட்டிக்கு, எங்கள் தாத்தா மாமாக்கு, என் பிள்ளைக்கெல்லாம் ஒரு 4-5 பீஸ் வெட்டித்தாங்க. ஆமாம், நல்லா திம்போம்.
எனக்கும் வேணும், எனக்கும் வேணும்.
எம்மா இந்த நெட்டை பொம்பளை சோத்துக்கு செத்தவம்மா கேக்க கூட வாங்கிட்டு போயிடுவா போலுக்கு. ஏன் அம்மா எல்லாரும் போன அப்புறம் ஒரு துண்டு எடுத்து திங்கலாம்னு நினச்சேன், அதுலேயும் மண்ணள்ளி போட்டு வந்து நெட்டச்சிருக்கி.
Iniyal, small gift for you.
எதுக்கு மகா சார் இந்த ஃபார்மாலிட்டிலாம்?
அதெல்லாம் கிடையாது, நீங்க வாங்கி தான் ஆகணும். ஆனா இங்க வச்சு ஓபன் பண்ணக்கூடாது, உங்க வீட்டில் போய் பண்ணுங்க சரியா?
<laughs> ஆ சரி மகா சார்.
வீட்டில் போய் ஓப்பன் பண்ணுமாமே, I love யூன்னு எழுதியிருக்கும், வேற என்ன இருக்கும்? இந்த பயலும் இப்படி தான் பண்ணுவானுவ. எங்கே வச்சு பார்த்துட்டாலும் செருப்பு கழுத்தி அடிச்சிட்டானா அம்புட்டு வர முடியும், அவமானமாக போயிடும். அதே நாலு செவுத்துக்குள்ளே சாணியை முக்கி அடித்தாலும் தெரியாதுல்ல, அதுக்கு தான் அப்படி சொல்லுதா. ஆமாம் சரி, என்ன கிஃப்ட் இருந்தால் நமக்கு என்ன வந்திருக்கு? தங்கம் எதுவும் இருந்தால் அங்கே பறந்து வந்து ஆட்டையை போட்டுருவேன். அந்த பயவுல என்ன வச்சுருப்பான்? ஒரு தாளில் எழுதி வச்சிருப்பான். அதுக்கு தான் இப்படி மினுக்கு கவரு.
இனியால் பர்த்டேக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ அது எங்கள் கடமை இல்லை, அது எப்படி வராமல் இருப்போம்? பிறந்த நாள்ல எங்களுக்கு தெரியாது, தற்செயலாக வந்தோம் வடிவு பாட்டியை பார்க்கறதுக்கு. வந்த இடத்துல தான் எங்களுக்கு பிறந்த நாள் விஷயமே தெரியும்.
இந்த பிறந்தநாள் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், மறக்கவே மாட்டேன்.
எப்படி மறப்ப? வாசி கேக்கு, வாசி கிஃப்ட்டு. உங்கள் அப்பன் கஞ்ச பிசினாரி ஒன்றும் செய்ய மாட்டான்னு இப்போ தானே நீ சொன்ன, உனக்கு எப்படி மறக்கும் மட்டி டாக்டரே?
சரி வாங்க போவோம், யாராவது.
சரி டாக்டரே, நல்லபடியாக இந்த ஊருக்கு சேவை பண்ணுங்க. ஆமாம், நாங்களாம் போயிட்டு வரோம், எங்களுக்கு நேரம் ஆகுது.
ஆ சரி சரி.
சென்னைக்கு இளிச்சக்காவும் சுந்தரி இல்லாம போயிட்டாவல, இருந்ததா நல்லா இருந்திருக்கும். ஒரு துண்டு கேக்காது கிடைச்சிருக்கும்.
ஆமாம், அந்த ஒரு துண்டு கேக்குக்காக அவங்க வேலை வெட்டியெல்லாம் போட்டுட்டு வாராவோ. போங்கக்கா, நமக்கு எந்த வேலையும் ஜோலியில நம்ம தெரியும். அவங்க பல கடைக்கும் அவள் ஆஃபீஸுக்கும் போக வேண்டாமா?
ஆமா, அதுவும் சரிதான். டாக்டருக்காவது படிச்சோமா, ஒரு கிளினிக்கில் போயிட்டு ஏசியை போட்டு உட்காந்தோன்னா ஜம்முன்னு இருக்கும். இப்படியே ஆளைதான் தெரு தெருவா.
இவங்கெல்லாம் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு சுற்றுறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே கிடக்க வேண்டியதாக இருக்கு. சரி மகா சார், போகலாமா? கிளினிக்கு டைம் ஆச்சு.
ஆ சரி. இல்ல ஆர்யா, ரொம்ப தேங்க்ஸ்ல, சூப்பரா ரெடி பண்ணிட்ட. சரில, நான் போய் உங்களை விட்டு வந்துடுறேன். ஆ சரிண்ணே.
அங்கிள் போயிட்டு வரேன்னு. ஆரியா போயிட்டு வரேன். தர்ஷினி போயிட்டு வரேன்.
டாக்டரே, நீங்கள் வருவீங்கன்னு கோட்டு சூட்டெல்லாம் போட்டு ரெடியாக இருந்தேன். நீங்கள் என் துணியை பார்க்கவே இல்லை.
ஸோ ஸ்வீட், ரொம்ப அழகா இருக்கு உங்க ட்ரெஸ்ஸு. மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
<laughs> Thank you, thank you.
எப்பா அந்த கிழவன் சரியான சொல்லனா இருப்பான் போல. பாடையில படுக்க வேண்டிய வயசுல இவனுக்கு பட்டு கோட்டா நல்ல பல்லு இழிப்பான் போலயே. இவன் ஒரு 2 லட்சம் போல கறக்கணும்.
டாக்டர்க்கா, திடீர்னு பிறந்த நாள் கிஃப்ட் ஒண்ணு ரெடி பண்ண முடியல. கையும் ஓடல, காலும் ஓடல. நான் சூப்பரா கவிதை எழுதுவேன். அடுத்த வாட்டி மகாராஜனா தண்டை கொடுத்து விடுதே, சரிங்களா?
ஓ வாவ், கவிதை எழுதுவீங்களா? சரி சரி, கொடுத்து விடுங்க. ஆண்டி போயிட்டு வரேன். மாக மகா சார் போகலாம்.
ஜோடி பொருத்தம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுனே பேசிட்டு கிடக்காவோ ரெண்டு பேரும். சரி, கொஞ்ச நாளையில மாறும் எல்லாம்.
நல்ல பிள்ளை. சரி, கேக்க மிச்சம் மீதி கேக்க தூக்கிட்டு வாங்க, உள்ள போவோம். நீங்களாம் போங்க தே, நான் எதுக்கு இருக்கேன்? வீட்டுல வேலையெல்லாம் செய்யறதுக்கு தானே இருக்கேன். நீங்க போங்க, அம்பட்டியும் பறக்கி தூத்து தொடச்சு விட்டு எல்லாம் நீட் பண்ணிட்டு வாரேன். ஏன் ராசாத்தி.
எல்லா சனியனும் உள்ளே போயிட்டு ஒத்த துண்டை வச்சுட்டு போயிருக்கானவோ. ஏ அப்பா, என்ன மனசு. சரி, அதை எடுத்து தும்போம். பறந்து வருவான் இது ஜான்சி ராணி. எப்ப என் வாயில இடிச்சிட்ட. ஏ அப்பே ஒரு துண்டு கேக்குக்கு ஆசைப்பட்டு வாயில ரத்தம் வடித. ஏன் அம்மே மேலே கிடந்து ஓவரா பேசினேன். கடவுளுக்கு பொருட்களை போல வாயை உடச்சி விட்டாரே. இனி 2 நாளைக்கு வாயில கெட்ட போட்டு அலையணும் ஆண்டவா.